ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி பறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. ஸோ இந்த தூதுவளை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ தூதுவளை செடி வந்து பார்த்திங்கன்னா சளி, இருமல், ரொம்ப நெஞ்சு சளியாக இருந்தால் கூட இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சளி வந்து சரியாயிடும். இதில் வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம், அடை செஞ்சு சாப்பிட்லாம், என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே கடுகு, கடலைப்பருப்பு சேர்ந்துட்டு ஒரு 10-20 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு ஒரு 4 மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த தூதுவளை இலையை வந்து நல்லா கழுவி எடுத்துடணும். இந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா மேலே முள் முள்ளாக இருக்கும், அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். நடுவில் வந்து பெரிய நரம்பு மாதிரி ஒரு கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். ஸோ அதையும் எடுத்துகிட்டு அந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த தூதுவளை சட்னி வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து நல்லா சூடாக சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ சேர்த்து இதை வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு 2 முறை வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சளி வந்து முழுசாகவே சரியாயிடும். என் வீட்டில் வந்து என் பையனுக்கு எல்லாத்துக்கும் சளி. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த சட்னி ரெசிபி. வேறு வந்து ரசம்லாம் வச்சோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. சட்னி அப்படின்னா இட்லி தோசைக்கு வந்து தொட்டுக்குவாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து சட்னியை வந்து நான் செய்கிறேன். அந்த தூதுவளையை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். இது கூடவே வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க, அதுவுமே வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் தூதுவளை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு சின்ன துண்டு தேங்காய் தான், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா சட்னி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் சட்னி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே வந்து உப்பு, புளி வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம். நான் வந்து தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், அதனால் நான் புளியெல்லாம் சேர்த்தல. இதுவே நல்லா புளிப்பாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து தக்காளி வேண்டாம் அப்படின்னா தக்காளி கொஞ்சமாக அரை தக்காளி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக புளி வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த சட்னி வந்து சூடாக நம்ம இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்பவே ஹெல்த்தி. ஒரு வாரத்தில் ஒரு 2 முறை வீட்டில் யாருக்காவது சளியாக இருந்தால் பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த மாதிரி தூதுவளையில் சட்னி இல்லைன்னா ரசம் வச்சு சாப்பிட்லாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இலை வந்து நிறைய இடத்துல வந்து இப்போ கிடைக்கிது. எல்லா இடத்துலையுமே இந்த தூதுவளை செடி இருக்குது. ஸோ அதை பறிச்சுட்டு வந்து